ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரசங்க. உங்கள் ரெகுலர் லைஃப்பில் இந்த ரசம் வந்து கண்டிப்பாக டெய்லி செய்ய சொல்லி கேட்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான ரசம் இது. வந்து பாலக்கீரை நெல்லிக்காய் போட்டு செஞ்ச ரசங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப தொண்டைக்காயும் ஐஸ்கிரீமு ஐஸு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி எதையாவது சாப்பிட்டு தொண்டையை நாம ராவடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ அதெல்லாம் இருக்காது. இந்த ரசத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான தொண்டை கமறல் கூட இல்லாமல் அருமையாக இருக்கலாம். ஆரோக்கியமான ரசமும் கூட, ரொம்ப ஈஸி, இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மி. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலக்கீரை நெல்லிக்காய் ரசத்தை உடனே செய்யணும்னு தோணுது இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு அருமையான விஷயங்க. ரசம் வந்து எத்தனை வெரைட்டிஸ் சாப்பிட்டாலும் திருப்தி ஆகாது. இன்னும் புதுசு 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடுவோம் இல்லைங்களா? எப்பவுமே பாலக்கீரை அப்படின்னா ஒன்று பருப்பில் போடுவோம், இல்லைன்னா அந்த ரைத்தா மாதிரி ஒன்று செய்வோம், அவ்வளோதான். அது ரெண்டு தான் மெயினாக செய்வோம். பொரியல் வந்து கொஞ்சம் வதவதான்னு ஆகிடும். அப்படிங்கிறதால நம்ம அந்த பாலக்கீரையில் பொரியல் செய்யறதில்ல. இப்போ இது வந்து சூப்பும் செய்யறது உண்டு. பாலக்கீரை சூப் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? என்னோட லிங்க்ல கூட இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம ரசம் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த ரசம் வந்து சூப்பாட்டமும் குடிக்கலாம், சாதத்துக்கும் போட்டுட்டு ரசம் சாதமாட்டம் சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது இவ்வளோ நல்லா வரும்னு நான் யோசிக்கவே இல்லை. அது மாதிரி வந்திருக்கு. நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து கீரை வந்து ஒரு பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இப்போது நான் ஒரு லிட்டரில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்க போகிறேன். 1.25 லிட்டர் அளவுக்கு ரசம் வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு வந்து 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஆனால் இது ஒன்று ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த 3 நெல்லிக்காய் போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை கழுவிட்டு கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வாணலி வச்சு ஒரு 2 ட்ராப் ஆயில் விட்டுக்கலாம், போதும். இப்போ அனல் கம்மி பண்ணிடுங்க. அனல் கம்மி பண்ணிவிட்டு இதில் ஒரு தனியா ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம மிளகும் பச்சை மிளகாவும் வரமிளகாவும் தாளிக்க போகிறோம். வரமிளகா தாளிக்க போகிறோம். அதனால இதெல்லாம் காரத்துக்கு நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். நான் 2 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வெறும் வாண்டியில் வறுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன் இல்லைங்களா, அதோட இதை வறுத்துக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் கழிச்சதுமே 1, 2 வெடிக்கும். அந்த டைமில் நாம் வாசனையும் குமு குமு குமுன்னு வரும். நான் அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் இந்த பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாவும் இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி அப்படியே ஒரு சாலிடாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுமே இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே சூடு ஆறட்டும். ஒரு நிமிஷம் மிக்சியில் போட்டு அரைக்கிற அளவுக்கு இது சூடு ஆறட்டும். இப்போ இது சூடாறினதுமே மிக்சிக்கு எடுத்துக்கிட்டு நான் வந்து 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்ததால் 2 தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெல்லிக்காவை சேர்த்துடணும். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த தேங்காய் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். இது மட்டும் இப்போ ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்துக்கு நம்ம அரைச்ச விழுதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரசம் எந்த அளவுக்கு வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு தண்ணியை ருப்பிக்கலாம் இதில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுப்பில் வச்சாச்சு. வச்சிட்ட அப்புறம் இதுக்கு தேவையான அளவு, இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நான் வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து நமக்கு ரச பாத்திரம் எடுத்து வச்சா மேலே அப்படியே கொத்தமல்லி தெரியணும் அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கும்போது போடலாம். இல்லை எங்கள் வீட்டில் ரசத்துக்குள்ளே போயிடணும் கொத்தமல்லி அப்படின்னா இப்போவே போட்டுடலாம். நான் எங்கள் வீட்டில் வந்து கொத்தமல்லி இருக்கணும், ஆனால் இல்லாத மாதிரி இருக்கணும், அது மாதிரி. அதனால் இப்போ இப்படி போட்டாச்சு. இப்போது ரசம் கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். துவரம்பருப்பு வேக வச்சதை இன்னும் சேர்க்கவே இல்லை, அது சேர்த்துக்கணும். என்னாட்ட நீங்களும் மறந்துடாதீங்க. இப்போ தான் ரசம் வந்து ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் கொதிக்க ஆரம்பிக்குது. எனக்கு வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, எந்த பாத்திரத்தை வச்சு செஞ்சாலும் எப்படியோ ஒன்று பாத்திரம் நிறைஞ்சிடும். அது எப்படி ஆகும்னா எனக்கும் தெரியாது. அது மாதிரி இன்றைக்கும் அப்படி ஆயிடுச்சு. துவரம்பருப்பு மறந்துட்டேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஆஹா என்னாட்டம் தான் சுஜாதாவும் மறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொருத்தரும் சொல்லுவாங்க, சுஜாதாவே மறந்து போறா, அப்புறம் நான்லாம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாருமே செய்யறது தாங்க இதெல்லாம், அப்படிதான். இப்போது இந்த ரசம் வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே இந்த சன்ன அனல்லையே கொதிக்கட்டும். ஏன்னா பாத்திரம் வந்து நிறைஞ்சிடுச்சுங்கிறதால நான் அனல் போடலை. நீங்கள் வந்து சின்ன பாத்திரம் கொஞ்சமாக இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லாவே கொதிக்க வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரசம் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல காரம் கரெக்டாக இருக்குது. அந்த நெல்லிக்காவோட துவர்ப்பு புளிப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் வந்து எனக்கு உப்பு பத்தலை, அதனால உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன்.
உப்பு போட்டுட்டு நம்ம இதை இறக்கி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாணலி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுருக்கிற நேரத்தில் இப்போ இதில் வந்து எலுமிச்சப்பழம் இது பிழியும் போது அந்த அப்படியே டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும், சூப்பராக இருக்கும். இறக்கிட்டு எலுமிச்சப்பழம் பிழியுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெல்லிக்காய் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு எலுமிச்சப்பழம் போதும். இப்போ எண்ணெய் சூடானதுமே இதில் கடுகு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் பெருங்காயம் போடலை. இதில் பெருங்காயம் போட்டால் எடுபடாது, அதனால நான் பெருங்காயம் போடலை. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இது கடுகு பொரியட்டும். இப்போது இந்த ஃபினிஷிங் டச் வரமிளகா 2 போட்டு இதை தாளிச்சிருக்கேன். நான் கடுகு வரமிளகா தாளிச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பாத்திரங்களை கம்மியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா எங்கே வேலைக்காரமாக வரலனாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம கம்மியாக பாத்திரம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு. எதுவும் டென்ஷன் பண்ண மாட்டாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் பிகினர்ஸ்க்கு கொடுக்குற டிப்ஸு. இப்போ தாளிப்பு கரண்டி எடுத்தோம் அப்படின்னா இது ஒன்றுக்கோசம் தாளிப்பு கரண்டி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை வந்து இப்போ இந்த பாலக்கீரை நெல்லிக்காய் ரசத்தை ஜஸ்ட் டம்ளரில் ஊற்றி அப்படியே குடிக்கலாம், சாதத்துக்கு போட்டுக்கலாம். அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதம், ரசம், பீன்ஸ் பொரியல் ரெடியாக இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் ரசம் ரொம்ப தோதாக இருக்கும். எப்படி அப்படின்னா தாகத்தை கொஞ்சம் அடக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். பாலக்கீரையும் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்க. அதாவது ரெகுலர் ரெசிபி ஆகிடும் உங்கள் வீட்டில். அப்பப்போ பாலக்கீரை ரசம் கண்டிப்பாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.